அதில் இப்போ கடந்த மாதம் வெளியிட்ட புத்தகத்தில் கூட அவங்களே அஃபிஷியலாகவே லியோ படத்தை விட ஜெயிலர் படம் வசூல் கூடன்னு அவங்களே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பதில் சொல்லக்கூடிய அதிகாரமும் இதுக்கு பதில் சொல்லக்கூடிய சரியான நபர் நான் இல்லை. இல்லை ரஜினி சார் படம் ஆயுத பூஜைன்னா விடாமுயற்சி தீபாவளிக்கு வர சான்ஸ் இருக்கு. விஜய் படத்தோட தயாரிப்பாளர் பல காரணங்களை உத்தேசிச்சு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஹிந்தி எல்லா ஊர் ரிலீஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி, அதனால அதில் அவருக்கு எவ்வளோ சம்பளம்ன்றது அவர் விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க மேனேஜருக்கு தெரியும், அந்த ப்ரொடியூசருக்கு தெரியும். அதனால் இரநூறு முந்நூறு அவங்கவுங்க யார் யாருக்கு லக்கி நம்பர் என்ன சொல்கிறாங்களோ சொல்லிட்டு போகிறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தலெலாம் வந்து நடந்துகிட்ருக்கு, அந்த பிஸியாக பிரச்சாரம் அதெல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து திரையரங்குகளும் பெரிய அளவில் எதுவுமே இல்லை. இந்த தேர்தல் களம் வந்து ஒரு காரணம் எடுத்துக்க முடியுமா சார் இதை?
தேர்தல்னாலன்னு எனக்கு அது சொல்ல தெரியல. பட் கடந்த ஒரு மூணு நாலு மாதமாகவே படங்கள் பெரிய வசூல் எதுவுமே எடுபடலை. அதுக்கப்புறம் தேர்தலும் ஒரு காரணம், வெயிலும் ஒரு காரணம். இது மாதிரி பல காரணங்கள்னால திரையரங்குகளில் வசூல் வந்து ரொம்ப பாதித்து மிகவும் ஒரு கவலைக்கிடமான சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
சார் அப்படி இருக்கும்போது கூட இந்த வரப்போகின்ற ஒரு இந்த ஆறு ஏழு மாதங்கள் வந்து கொஞ்சம் திருப்திகரமாக அமையும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பெரிய படங்களுடைய ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இப்போ அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இந்தியன் டூ வந்து ஜூன் மாதம் வெளியாகும்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்
அதே மாதிரி வந்து விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படம் வந்து செப்டம்பர் அஞ்சு விநாயகர் சதுர்த்தி ரிலீஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்
அதே மாதிரி வேட்டையன் கூட அக்டோபர் வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போட்டாங்க.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா இந்த சம்மருக்கு ஒரு படமும் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து திரையரங்கு உரிமையாளர்களுடைய ஃபீலிங் இருக்கா சார் இந்த மாதிரி?
இப்போ சம்மருக்கு படம் இல்லைங்கிறது வாஸ்தவம் தான். பட் ஏப்ரல் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, பத்தொம்போது முடிஞ்ச பிறகு எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சனல் தகவல் படி ஏப்ரல் இருபத்தி ஆறு ஹரி விஷால் படம் வந்து அந்த ரத்னம் உறுதியாக வெளியில் வருது. அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறோ இல்லை ஒரு வாரம் கழித்து அரண்மனை ஃபோர் வெளியில் வருது. இது ரெண்டுமே ஒரு ஹிட் அடித்தா கூட போதும்ல. நமக்கு வேண்டியது கலெக்ஷன் தானே. மக்கள் மகிழ்ச்சியாக படம் பார்த்து ஹாப்பியாக இருக்கணும், நம்ம கலெக்ஷன் வரணும். அது ரெண்டும் வந்துச்சுனால நமக்கு அது ஒரு வெற்றியான ஒரு சம்மர் தானே அது.
சார் விஜய் அவர்களுடைய கோட் வந்து செப்டம்பர் ஐந்து வெளியீடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று தீபாவளி இல்லை பொங்கல், தீபாவளி இல்லை பொங்கல் இந்த மாதிரி டார்கெட் பண்ணி பண்ணியிருந்தார். கடந்த படம் லியோ மட்டும்தான் ஆயுத பூஜை முன்னிட்டு வெளியிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியே வராரு. இதுக்கு என்ன காரணம் சார்? ஏன்னா தீபாவளி பொங்கலை விட்டுட்டு வந்து முன்னாடியே வர்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவது விஜய் வராரு விஜய் வராருன்னு நீங்கள் எல்லாமே தப்பாக சொல்கிறீங்க. விஜய் படத்தோட தயாரிப்பாளர் பல காரணங்களை உத்தேசித்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஹிந்தி எல்லா ஊர் ரிலீஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த டேட் அவருக்கு பெட்டராக இருக்கும்னு ஒரு டிசைட் பண்ணுறாரு. அப்படி டிசைட் பண்ணும்போது அதுக்கு விஜயும் ஒத்துழைச்சி அந்த அவரோட போர்ஷன் ஆஃப் நடிப்பு, டப்பிங் எல்லாத்தையும் அவர் முடிச்சு கொடுக்குறாரு, அவ்வளோதான். பட் ரிலீஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு, வியாபாரம், லாபம், நஷ்டம் எல்லாமே தயாரிப்பாளர் சேர்ந்தது. இந்த விஜய் படத்தை பொறுத்த வரைக்கும் ஏஜிஎஸோட படம். ஸோ அவங்க அதை டிசைட் பண்ணுறாங்க. டிசைட் பண்ணும்போது அவங்க எல்லா விதமான கால்குலேஷன்ஸும் போட்டு இந்த செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தி போது வெளியிட்டோம்னா நல்லது. அடுத்தாப்புல உங்களுக்கு இமீடியட்டாக ஒரு ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு இல்லை ஒரு வாரம் கழிச்சுன்னு நினைக்கிறேன் மிலாடி நபி ஹாலிடேஸ் வருது. ரெண்டாவது அந்த ரிலீஸ் டைம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த குவார்டர்லி எக்ஸாம் ஹாலிடேஸ் கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அவங்க அதை வந்து அந்த டைமை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க, வெளியிடுறாங்க. வேறு இதில் ஒன்றும் சிறப்பான அழுத்தமான காரணங்கள் இருக்கிறதா எனக்கு தெரியல.
என்னன்னா சார், வேட்டையன் திரைப்படம் வந்து அவங்க கூட போஸ்டர் ஆஃபீஸில் விட்டுருந்தாங்க. அக்டோபர் வெளியீடுன்னு தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா அக்டோபர் வெளியீடுன்னும் போது மூணு பெரிய ஃபெஸ்டிவல் இருக்குது. ஒன்று அக்டோபர் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி ஒரு வீக்கெண்ட் வருது.
என்னென்ன ஃபெஸ்டிவலு
அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை வீக்கெண்ட் இருக்குது. அதுக்கு அடுத்து ஒரு மூன்று வாரங்கள் கழித்து தீபாவளி வீக்கெண்ட் இருக்குது, அக்டோபர் முப்பத்தொம்போது. இந்த மூன்று ஃபெஸ்டிவல் இருக்கும்போது அவங்க வந்து வெறும் அக்டோபர் வெளியீடு தான் போட்டிருக்காங்க. ஒருவேளை வந்து கோட் திரைப்பட குழு வந்து அக்டோபர் வெளியிடலான்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ, இவங்க அக்டோபர் வெளியீடுன்னு சொன்னதுனால தான் அவங்க முன்னாடி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கே சார்.
இது நீங்கள் தயாரிப்பாளர் தான் கேட்கணும். இதுக்கு பதில் சொல்லக்கூடிய அதிகாரமும் இதுக்கு பதில் சொல்லக்கூடிய சரியான நபர் நான் இல்லை. ஆனால் திரும்பவும் நான் சொல்கிறேன், அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸு அவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அது கன்வீனியண்ட்டான டேட்டு அப்படின்னு டிசைட் பண்ணி அவங்க அதை வெளியிட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே கடந்த ஆண்டு கூட நம்ம பார்த்துருப்போம், ஜெயிலர் பெருசாக லியோ பெருசாக இந்த மாதிரி வந்து போட்டிகள்லாம் நிலவிச்சு நம்ம சமூக வலைத்தளங்கள் வந்து பொதுவான விதத்தில்.
நான் அன்றைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொன்னேன், லியோ கலெக்ஷனோட ஜெயிலர் கலெக்ஷன் தான் கூட. இப்போ நம்ம அந்த <clears throat> நடப்பு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு புத்தகங்க மாதம் மாதம் வெளியிடுறாங்க. அதில் இப்போ கடந்த மாதம் வெளியிட்ட புத்தகத்தில் கூட அவங்களே அஃபிஷியலாகவே லியோ படத்தை விட ஜெயிலர் படம் வசூல் கூடன்னு அவங்களே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
இல்லை சார், இந்த மாதிரி வந்து ஒரு இஷ்யூ வந்து திரும்பவும் வந்து தொடரும் அப்படின்ற மாதிரியும் இல்லை சார் இப்போ இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து இவங்க படங்கள் வருது இல்லை சார். இப்போ ஒரு மாதம் இவங்க விஜய் படம் தான், அடுத்த மாதமே ரஜினி அவர்களுடைய படம் வருது இல்லை. இப்போ திரும்ப வந்து இந்த இஷ்யூ நீடிக்கிற மாதிரி தானே சார் ஒரு சுச்சுவேஷன் நிலவுது.
இது ஒரு சினிமா, ஒரு பிஸ்னஸ்ஸு. இப்போ ஒரு இந்த ஒரு நாலு மாதம் கொஞ்சம் படங்கள் விட முடியாமல் பல காரணங்கள்னால போயிடுச்சு. பொங்கல் வந்து தனுஷ் படமும் சிவகார்த்திகேயன் படமும் வந்துச்சு. ரெண்டுமே ஒரு பெரிய அளவில் ஒரு கலெக்ஷன் பண்ணலை. ஸோ இப்போ அடுத்தது ஒரு கொஞ்சம் ஒரு டைம் இந்த எலெக்ஷன் டைமாக போயிடுச்சு, எக்ஸாம் அது இதெல்லாம் வந்துருச்சு. ப்ளஸ் டூ எஸ்எஸ்எல்சி எக்ஸாமு, மற்ற எல்லா குழந்தைகளுக்குமே ஆனுவல் எக்ஸாமு. ஸோ இந்த ஜென்ரலாகவே இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் படங்கள் வர்றது கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் தடுமாறும். எலெக்ஷனும் வந்துருச்சு. ஸோ எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணுறாங்க, வரிசையாக படம் வருது. இப்போ ஜூன் மாதம் இந்தியன் வருது, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து புஷ்பா அவங்க டிக்ளேரே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பரில் விஜய் படம், அக்டோபரில் ரஜினி சார் படம். அதில் அவர் அவங்க அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் லைக் அவங்க வந்து அவங்களுக்கு ஆயுத பூஜை கன்வீனியன்ட்னாலும் ஓகே விடுவாங்க, இல்லை தீபாவளி கன்வீனியன்ட்னாலும் விடுவாங்க. இது தீபாவளிக்கு வந்தால் விடாமுயற்சி வந்து இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆயுத பூஜைக்கு. இல்லை ரஜினி சார் படம் ஆயுத பூஜைன்னா விடாமுயற்சி தீபாவளிக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அதுக்குள்ளே ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருமா, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருமா, அது எனக்கு தெரியல.
இல்லை, ஏன்னா வந்து குட் பேட் அக்லி திரைப்படமே பொங்கல் வெளியீடுன்னு சொல்லிட்டாங்க,
பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
வெளியீடுன்னு சொல்லியாச்சு. இப்போ அப்படி இருக்கும்போது விடாமுயற்சியை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி தானே சார் ஆகணும்.
ஏன் அப்படின்னா சட்டமாக இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குட் பேட் அக்லிக்கு அப்புறம் கூட விடாமுயற்சி படம் ரிலீஸ் பண்ணலாமே. இல்லை இந்த நம்ம விஷால் நடித்த படம் அதெல்லாம் வரவே இல்லை. இப்போ துருவ நட்சத்திரம்லாம் வரவே இல்லை. அதனால் என்ன இருக்குது? இப்போ ப்ரொடியூசர் தான் அதை டிசைட் பண்ணணும். அதை
சார், இவ்வளோ படங்கள் வந்து லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் டேட்டு வந்து தெரிஞ்சிருச்சு. ஒரு சில படங்கள் வந்து டேட்டே கிடைக்கலையே அப்படின்ற மாதிரியே வந்து ஒரு சுச்சுவேஷன் நிலவுது சார். உதாரணம் சொல்ல போனால் அந்த கங்குவா, தங்கலான், பிரசாந்த் அவர்கள் நடித்த அந்த அந்தகன், இந்த திரைப்படங்கள்லாம் வந்து எல்லாம் வந்து ரிலீஸ் டேட்டுக்கு வந்து ஏன் தடுமாறுறாங்கன்னு தெரியல இவ்வளோ நேரம். ஏன் சார், என்ன காரணம் சார் இதெல்லாம்?
அதெல்லாம் அவங்க ப்ரொடியூசர் சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்க. ஒரு வியாபாரம் நடக்கணும், சேட்டலைட் வியாபாரம் நடக்கணும், டிஜிட்டல் வியாபாரம் நடக்கணும், ஹிந்தி, ஆந்திரா, அந்த மலையாளம் அதெல்லாம் ரைட்ஸ் எல்லாம் விற்கணும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை அதை அனுசரித்து அவங்க அவங்களுக்கு ஒரு டேட் போட்டு கரெக்டாக வெளில வந்துடுவாங்க.
சார், பிரசாந்த் அவர்களுடைய அந்தகன் ஒரு திரைப்படம் உங்களுக்கு தெரியும் சார். அது கலைப்புலி எஸ் தான் அவர்கள் தான் தமிழ்நாடு ஏதோ உரிமை கூட வாங்கி அவர் அஃபிஷியல் ரிலீஸ் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ரிலீஸ் டேட்டே வந்து இது வரைக்கும் சொல்லலை. ஏன் சார் இந்த இவ்வளோ தாமதம்?
சார், அந்த அந்தகன் படத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக எனக்கு தெரியும். அவர் அவங்க ஃபாதர் தியாகராஜன் சார் என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டாவது அந்த படத்தில் வந்து ரெண்டு சீனில் நான் கூட நடிச்சிருக்கிறேன். நான் படம் முடிஞ்சு ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சு. அதில் வந்து கலைப்புலி தானு வந்து ரிலீஸ் பண்ணி தரதுக்காக இவர் கேட்டிருந்தார். அவர் சரின்னு சொல்லியிருந்தார் ஒழிய எந்த விநியோக உரிமையும் இவர் கொடுக்கவும் இல்லை, அவர் வாங்கவும் இல்லை. இப்போ அவரே ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காரு. கடந்த வாரம் கூட நான் தியாகராஜன் சார் நானும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நல்ல பெஸ்ட்டு டேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னார். நான் ஒரு ரெண்டு மூணு டேட் சொன்னேன். அந்த டேட்டில் அவரால் ஏதோ ஒரு காரணங்களால் வர முடியல. அது வெகு சீக்கிரத்தில் அந்த படம் வெளியில் வந்துடும்.
இல்லை சார், ஒரு இப்போ வந்து நடிகர் பிரசாந்த் அவர்கள் வந்து கோட் திரைப்படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டும் இருக்கார். ஸோ ஒருவேளை அந்த படம் முடிஞ்ச வெற்றியை பொறுத்து வந்து அந்தகனை ரிலீஸ் பண்ணலாம்னு வெயிட் பண்ணுறாங்களா சார்? ஒருவேளை
இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்தகன் படம் வந்து இவர் ஹீரோ, விஜய் படத்தில் வந்து அவர் ஹீரோ கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சின்னா இந்த படம் ஓடிடுமா? இல்லை, அந்தகன் படமே படம் வந்து கதை நல்ல கதை, அது அது எந்த அளவுக்கு மக்கள் அதை இது பண்ணுறாங்களோ அது அந்த அளவுக்கு வெற்றி பெறும்.
சார், சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. என்னென்னா சார், நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கோடி ரூபாய் வரை சம்பளம், அதாவது கோட் திரைப்படத்துக்கு அடுத்த படத்துக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ நம்ம தமிழ் சினிமாவுக்கு இருக்கா சார்? உண்மையிலேயே வந்து அவ்வளோ சம்பளம் கொடுக்குற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ் ரெடியாக இருக்காங்களா
எனக்கு அதில் ஒரு பெருசாக நம்பிக்கை இல்லை. அந்த முந்நூறு கோடின்றதை அந்த சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்னு சொல்லலை. ஆனால் எனக்கு கன்ஃபார்மாக ஒரு நியூஸ் வந்து அது வந்து உறுதியாக ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் தான் அந்த படத்தை எடுக்கிறார். அந்த படத்துக்கு வந்து ஹெச் வினோத்துங்கிறத இன்னுமே கன்ஃபார்ம் ஆகலைங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் நான். அதனால் அதில் அவருக்கு எவ்வளோ சம்பளம்ன்றது அவர் விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க மேனேஜருக்கு தெரியும், அந்த ப்ரொடியூசருக்கு தெரியும். அதனால் இரநூறு முந்நூறு அவங்கவுங்க யார் யாருக்கு லக்கி நம்பர் என்ன சொல்கிறாங்களோ சொல்லிட்டு போகிறாங்க. அது நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
சார்? முதல் ஒரு நான்கு மாதங்கள் வந்து முடிய போகுது. தமிழ் சினிமா இது வரைக்கும் எப்படி சார் இருந்திருக்கு
ரொம்ப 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 கஷ்டப்பட்ட நிலைமையில் தமிழ் சினிமாவே இருந்துக்கிட்டு இருக்கு.
சார்? இந்த ஓடிடி விஷயங்களுக்காக வந்து கடந்த முறை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டிருந்தோம். ஓடிடினால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் நஷ்டமாகுது, அதனால் கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், ஒரு நான்கு வாரங்கள் ஐந்து வாரங்கள் பொறுத்து வந்து ஓடிடியில் தமிழ் படம் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தீங்களே சார்.
இல்லை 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 நாங்கள் வந்து எட்டு வாரம் கழிச்சு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
அது எந்த லெவலில் சார் இருக்குது?
ஹிந்தியில் அப்படி தான் இருக்குது. இப்போ தெலுங்குலேயும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, மலையாளத்துலேயும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ எயிட் வீக்ஸ் ஆஃப்டர் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கடந்த மாதம் வந்து ஒரு ஒரு முத்தரப்பு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் அடங்கிய கூட்டு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதில் இந்த மாதிரி எங்களுடைய சிரமங்களையும் சொல்லியிருக்கோம். அதுக்கு அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த விஷயத்தை நாங்களாக தீர்மானித்து முடிவெடுக்க முடியாது, நாங்கள் வந்து ஓடிடி பையர்ஸ் இருக்காங்க, அந்த பையர்ஸ் கூட கலந்து பேசிட்டு உங்களுக்கு சாதகமான முடிவுகளை சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது சொல்லும்பொழுது அது ஓகே. இப்போ நடைமுறையாக இருந்துக்கிட்டு வரும்போது இப்போ இந்த எல்லாருமே ஒரு இப்போ அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் வீக்ஸ் கழிச்சு தான் கொடுக்குறாங்க. பட் ரீசெண்டாக இப்போ இந்த ரிபல் படம் வந்து ரெண்டாவது வாரமே கொடுத்துட்டாங்க. அது இப்போ எங்கள் சங்கத்தில் கொஞ்சம் அது சம்மந்தமான சில டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதில் இப்போ அவங்க இப்போ பன்னீர்செல்வம் சார் இருக்காங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் இருக்கிறாங்க, மற்ற எங்களுடைய ஆஃபீஸ் பெரர்ஸ், மற்ற மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க. ஏதாவது ஒரு கூடி பேசி முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you sir, thank you very much sir.
நன்றி.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலூர் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.